ரெயின்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறது டிட்வா புயலுடைய டிப்ரெஷன். டிட்வா புயல் வந்து செயலிழந்து டிப்ரெஷனா மாறிடுச்சு.
நமக்கு பக்கத்து நாடான இலங்கையில உருவான அந்த புயல் மழை தான் தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய பாதிப்பை, இவ்வளவு தூரம் மழை பெய்யறதுக்கு காரணமாவும் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா. இந்த புயல் உருவானது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் லோ பிரஷர் உருவானது இலங்கைக்கு தெற்கே உருவாச்சு. அதுக்கப்புறம் இலங்கையுடைய தரை பகுதியில வரும்போது இது புயலா மாறிடுச்சு. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா அந்த புயல் வந்து நமக்கு இப்ப கிட்ட வரும்போது இது பயங்கர ஸ்லோ மூவிங்கா இருந்தது. நம்ம அந்த புயல்ன்ற அந்த கேட்டகரியிலே அது புயலாகவே இருந்து அந்த மேகக்கூட்டங்கள் எல்லாமே அப்படியே இருந்தது அப்படின்னா இலங்கையில பார்த்தா அதை விட 2 மடங்கு அதிகமா நம்ம சென்னை மக்கள் வந்து பார்த்திருப்பாங்க. இன்னும் நெக்ஸ்ட் 2 டேஸ்க்கு நமக்கு மழை இருக்கு. நாளைக்கு நைட்டு ஒரு நாளான்னைக்கு மார்னிங் தான் நமக்கு வந்து இந்த மழையுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து புயலுடைய மையப்பகுதி வந்து இருக்கு.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சென்னை வெதர்மேன் அஜித்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்போதுமே ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் டிசம்பர்ல தான் சென்னை உட்பட தமிழ்நாடு முழுவதும் பரவலா மழை பெய்யும். ஆனா நவம்பர் மாசம் முடிஞ்சு டிசம்பர் முதல் 1ஆம் தேதி, அதாவது நேற்று நைட்ல இருந்து பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா டிசம்பர் 1ஆம் தேதி கணக்கு தானே. நவம்பர் மாசம் மழையே இல்லை. டிசம்பர் 1ல இருந்து மழை சும்மா வெளுத்து வாங்கி இருக்கா தமிழ்நாடு முழுக்க. சென்னையிலயும் அதே அளவுக்கு மழை. சென்னை விட காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல அதிகப்படியான மழை. இந்த மழையோட வீரியம், அந்த பாதிப்பு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கும்? ஒருவேளை இலங்கையே மழை நீரால அந்த வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்குல்ல, அப்படிப்பட்ட பாதிப்பு சென்னைக்கோ தமிழ்நாட்டுக்கோ, சென்னை உட்பட தமிழ்நாடு இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஸோ டிட்வா புயல் இப்ப நமக்கு ரெயின்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறது டிட்வா புயலுடைய டிப்ரெஷன். டிட்வா புயல் வந்து செயலிழந்து டிப்ரெஷனா மாறிடுச்சு. ஸோ இந்த டிட்வா புயல்ல இருந்து நமக்கு ரெயின் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சென்னையில வந்து நம்ம நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ணோம், 30ஆம் தேதி நமக்கு நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ அந்த நேற்று அது வந்திருந்தது அப்படின்ற போது அது நம்ம நவம்பர் கணக்குல நம்ம புயலுடைய கணக்கே வந்து நமக்கு இந்த புயல் வந்து நவம்பர்ல தான் வரும். ஸோ டிசம்பர்ல வந்து நமக்கு கணக்குல வராது. நவம்பர்ல இருந்து ஸ்டார்ட் ஆன ஒரு புயல் நம்ம எதிர்பார்த்த ரெயின்ஸ் வந்து ஒரு நாள் தள்ளி வந்து இன்னைக்கு வந்த மாதிரியான ஒரு கணக்கு. ஸ்ரீலங்கா வந்து தத்தளிக்க வச்சிருக்கு அந்த அளவுக்கு ஒரு தீவிர புயல். அது கிட்டத்தட்ட 40 மணி நேரம் ஸ்ரீலங்காவுடைய தரை பகுதியில பயணித்த ஒரு புயல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொதுவாக புயல் எப்பயுமே கடல்ல தான் நம்ம பயணிச்சு பார்த்திருக்கோம். இது வந்து தரையில வந்து 40 மணி நேரம் பயணிச்சு நம்ம கிட்ட வந்து 30ஆம் தேதி நமக்கு ரெயின்ஸ் கொடுக்க வேண்டியது இன்னைக்கு வந்து நமக்கு அது முற்றிலும் செயலிழந்து ஒரு இதுல வந்து நமக்கு ரெயின்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரெயின்ஸ் வந்து நெக்ஸ்ட் ஒரு 2 டேஸ்க்கு கண்டினியூ ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு படிப்படியா இந்த சிஸ்டம்ல இருந்து நமக்கு வந்து மழை வந்து கம்மியாகிறத பார்க்கலாம்.
நமக்கு பக்கத்து நாடான இலங்கையில உருவான அந்த புயல் மழை தான் தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய பாதிப்பை, இவ்வளவு தூரம் மழை பெய்யறதுக்கு காரணமாவும் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா. இந்த புயல் உருவானது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் லோ பிரஷர் உருவானது இலங்கைக்கு தெற்கே உருவாச்சு. அதுக்கப்புறம் இலங்கையுடைய தரை பகுதியில வரும்போது இது புயலா மாறிடுச்சு. அங்க இருக்கிற எல்லா பகுதியிலுமே நல்ல ரெயின்ஸ். ஒரு இலங்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு வடக்கு, தெற்கு எல்லா பகுதியிலுமே நல்ல ரெயின்ஸ். அங்க இருக்கிற எல்லா ரிவர்ஸும் ஓவர்ஃப்ளோ ஆகி டேம்ஸ் எல்லாம் ஃபில் ஆகி பயங்கரமான ஒரு ஃபிளட்டிங்கை கிரியேட் பண்ணி 40 மணி நேரம் ஒரு ரெக்கார்டு அது. 40 மணி நேரம் வந்து புயல் வந்து தரைப்பகுதியில வந்து பயணித்து, கடல்ல பயணிக்கல, தரைப்பகுதியில பயணித்து பிறகு நாகப்பட்டினத்துக்கு கிழக்கே வந்து நமக்கு வந்தது. புயலோட ட்ராக் எடுத்தீங்கன்னா அது எங்கேயுமே வந்து கரையை கடக்கல. கரையை கடக்காம தமிழகத்துடைய கடற்கரையை ஒட்டியே வந்த ஒரு புயல். எல்லா இடத்துலயுமே நல்ல ரெயின்ஸ். டெல்டாலையுமே நமக்கு 18ல இருந்து 20 சென்டிமீட்டர் ரெயின்ஸ் கிடைச்சது. தென் தமிழகத்திலயும் நமக்கு ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்துல நல்ல மழை. அதற்கு பிறகு பாண்டிச்சேரி வரைக்கும் நமக்கு நல்ல ரெயின்ஸ். சென்னை கிட்ட நேற்று வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த புயல் வந்து அந்த விண்ட் ஷியர்னு சொல்றோம், காற்று முறிவுன்னு சொல்லுவோம். இந்த காற்று முறிவின் காரணமாக அந்த புயலுடைய மையப்பகுதியிலிருந்து மேகக்கூட்டம் விலகி போயிடுச்சு. விலகி வந்து ஆந்திரா கடல் பகுதியில போயிடுச்சு. அதனால நமக்கு நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ண வந்து ரெயின்ஸ் வரல. பட் புயலுடைய மையப்பகுதி நமக்கு இப்போ கரெக்டா இன்னைக்கு வந்து 1ஆம் தேதி எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னைக்கு ஜஸ்ட் பக்கத்துலேயே இருக்கு, சென்னைக்கு கிழக்கிலே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மையப்பகுதி என்ன பண்ணும்னா வந்து மேகக்கூட்டங்களை உருவாக்கிட்டே இருக்கு, இப்போ மழை மேகங்களை உள்ள தள்ளிட்டே இருக்கு. ஸோ அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டுல எப்ப காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானாலும், ஒருவேளை காவிரி டெல்டா மாவட்டங்கள் பகுதியில உருவாகுதுன்னா சென்னையில மழை இருக்காது. சென்னையில காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானா காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழை இருக்காது. ஆனா இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காவிரி டெல்டா மாவட்டங்களையும் விட்டு வைக்கல, சென்னை உட்பட பக்கத்து மாவட்டங்களையும் விட்டு வைக்கல. அப்ப இது எப்படி புரிஞ்சுக்கணும் இந்த மழை, இந்த இதோட தன்மையை?
இந்த காற்றழுத்த பகுதியோட பாதை தான் எப்பயுமே. அந்த காற்றழுத்த பகுதி என்ன மாதிரி புயலோ என்ன மாதிரி பாதையில போகுதோ அதை பொறுத்து தான் நம்ம ரெயின்ஸ் இருக்கும். ஸோ இந்த காற்றழுத்த பகுதியோ புயலோ வந்து நமக்கு டெல்டா அருகே வந்து கரையை கடந்திருக்குன்னா நமக்கு ஒரு பெரிய லெவல் நமக்கு பாதிப்பு இருந்திருக்காது. தென் பகுதியில அதிகமா பாதிப்பு இருக்கும். டெல்டா கொஞ்சம் மேல பாண்டிச்சேரி வரைக்கும் ரெயின்ஸ், அதற்கு பிறகு நமக்கு இருந்திருக்காது. ஸோ ஒரு ட்ராக் வந்து அந்த மாதிரி இருக்கு. தமிழக கடற்கரையை ஒட்டி டெல்டால இருந்து எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னை வரைக்கும் பேரலான தமிழக கடல் கரை இந்த ஷேப் எப்படி இருக்கோ அதே மாதிரி அது ஸ்ட்ரெயிட்டா ஒரு பாத்துல வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு பாதையினாலதான் வந்து நமக்கு இந்த அளவுக்கு ஒரு மழை. ஸோ இலங்கையில இருக்கும் போதும் வந்து தென் மாவட்டத்துல நல்ல மழை. அந்த சைக்ளோன் ஸ்ரீலங்கால இருக்கும், ஸ்ரீலங்காலையும் நல்ல மழை, தென் மாவட்டங்களையும் நல்ல மழை. ஸோ அது ஒரு பாதை தான். இந்த சைக்ளோன் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பாத், எல்லா பகுதியிலுமே ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய பாத். கடலோர மாவட்டம் மட்டும் எடுத்துக்க முடியாம கடலோர மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற உள் மாவட்டத்திலையும் வந்து மழை கொடுத்துருக்கு. முக்கியமா சொல்லணும், ஹைலைட்டான விஷயம் வந்து இதோட பாத். அது நிறைய ரெயின்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு பாத்துல வந்து அது வந்து
இலங்கையில உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து புயலா உருவாகி இலங்கையே புரட்டி போட்டுருச்சு. அதுதான் தஞ்சாவூர், அதாவது காவிரி டெல்டா மாவட்டங்கள் வழியா இப்ப சென்னையை நோக்கி சென்னைக்கு வந்திருக்கு. இப்ப இலங்கையை புரட்டி போட்ட மாதிரியான அந்த பாதிப்புகள் தமிழ்நாட்டுல, குறிப்பா சென்னையில, சென்னை ஒட்டிய மாவட்டங்கள்ல நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஸோ அதாவது பாத்தீங்கன்னா அந்த புயல் வந்து நமக்கு இப்ப கிட்ட வரும்போது இது பயங்கர ஸ்லோ மூவிங்கா இருந்தது. நம்ம அந்த புயல்ன்ற அந்த கேட்டகரியிலேயே அது புயலாகவே இருந்து அந்த மேகக்கூட்டங்கள் எல்லாமே அப்படியே இருந்தது அப்படின்னா இலங்கையில பார்த்தா அதை விட 2 மடங்கு அதிகமா நம்ம சென்னை மக்கள் வந்து பார்த்திருப்பாங்க. ஸோ ஃபார்ச்சுனேட்லி நமக்கு அந்த மாதிரி இல்லை. இந்த புயல் வந்து செயலிழந்தது வந்து ஒரு பெரிய ரிலீஃப் சென்னை மக்களுக்கோ இல்ல வட தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். டெல்டாலையும் நமக்கு நல்ல ரீச் இருந்துச்சு, சவுத் தமிழ்நாட்டிலும் நல்ல ரீச் இருந்துச்சு. வட தமிழக மக்களுக்கு புயல் வந்து செயலிழந்தது ஒரு பெரிய ரிலீஃப்னு சொல்றோம். இன்னைக்கு இருக்கிற மழை வந்து நமக்கு பிரேக்ஸ் இருக்கும், விட்டு விட்டு மழைக்கான பிரேக்ஸ் இருக்கும். ஸோ அதனால இது ஒரு பெரிய இலங்கையை புரட்டி போட்ட அளவுக்கு ஒரு பெரிய அளவுல பாதிப்பை கிரியேட் பண்ணது. அங்கங்க வந்து நமக்கு ரோட்ல தண்ணி நிக்கிறது, வாட்டர் லாகிங், சின்ன சின்ன லோ லைன் ஏரியாஸ்ல தண்ணி போறது, ஸோ இந்த மாதிரியான சில சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். பட் பெரிய அளவுக்கு புரட்டி போடுற அளவுக்கு ரெயின்ஸ் இருக்காது. ஏன்னா வந்து அது செயலிழந்தது ஒரு முக்கியமான ரீசன்.
ஆனா நேத்து நைட்ல இருந்து விடாம மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குல்ல. அப்ப இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் புயல் பிரச்சனை கிடையாது. ஆனா காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் புயல் பிரச்சனை, மழை பிரச்சனை கிடையாது. ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் புயல் பிரச்சனை இல்ல, பட் மழை பிரச்சனை. ஏன்னா அதிகமான மழை பொழிவை கொடுக்குதுன்னு சொல்றீங்க. எப்போதுமே சென்னை சின்ன மழைக்கே தாங்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப சென்னை மிதக்கக்கூடிய வகையில அந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்குமா? என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கிற அளவுக்கு இந்த மழை இருக்கும்?
சென்னையை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங்ல வந்து நமக்கு வட சென்னை பகுதியில் நமக்கு அதிக மழை பெஞ்சிருக்கு. 10 சென்டிமீட்டர் கிட்ட எண்ணூறு மணலில நமக்கு 10 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. சிட்டி ஏரியாஸ்ல வந்து கொஞ்சம் கம்மி, 7 to 8 centimetres அந்த ரேஞ்சில் இருக்கு. தென் சென்னை பகுதியில இன்னும் கொஞ்சம் கம்மியான ரேஞ்ச் தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்கு. ஒரு பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, பாதிப்பு இருக்கு. அங்கங்க ரோட்ல தண்ணி நிக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனை வழக்கமா நம்ம எப்பயுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு ஃபிளட்டிங் ஆகி நம்ம 2015 பார்த்தோம். இன்னைக்கு வந்து நம்ம பேசிட்டு இருக்கிற நாள் வந்து டிசம்பர் 1, கிட்டத்தட்ட 2015 ஃபிளட் வந்து 10 வருஷம் கிட்டத்தட்ட ஆச்சு. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. டிசம்பர்னாலே மக்களுக்கு எல்லாருக்கும் பயம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழல் கிடையாது. ஒரு நார்மலான ஒரு ரெயின்ஸ், ஒரு ஹெவி ரெயின்ஸ் இருக்கு. அது கொஞ்சம் சப்சைட் ஆகும். இப்போ வரும் மணி நேரங்களில் நமக்கு மழை குறையும், திரும்ப மழை இருக்கும், குறையும். ஸோ மழை வந்து வந்து குறையும் போது கண்டினியூஸா ரெயின்ஸ் இருக்கிறது தான் பெரிய பிரச்சனை. சென்னை சிட்டிக்கு வந்து என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டினியூஸா தொடர்ந்து மழை இருந்ததுன்னா நமக்கு தண்ணி போறது ரொம்ப கஷ்டம். அந்த கால்வாய்கள் அதெல்லாம் அந்த இதுக்குள்ள தண்ணி போறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கு. அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் இப்போ வரும் மணி நேரத்துல கொஞ்சம் கம்மியாகும், மறுபடியும் பிக்கப் ஆகும். ஸோ அதனால இது ஒரு பெரிய ஒரு இதுன்ற மாதிரி நம்ம இது பண்ண தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. சரியாயிடும். ஒரு 24 ஹவர்ஸ் கூட நம்ம பார்த்தோம்னா சரியாயிடும்.
இந்த மழை இன்னும் எவ்வளவு நேரம் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு?
இப்போ ஒரு சின்ன ரிலீஃப் இருக்கு. இப்போ வந்து நமக்கு ஒரு கனமழை பெஞ்சிட்டு இருக்கு சென்னை சிட்டி அண்ட் சிட்டி ஏரியாஸ்ல. அது பிறகு வந்து குறைய ஆரம்பிக்கும். நைட் வந்து மீண்டும் வந்து நமக்கு பிக்கப் ஆகும். விட்டு விட்டு இன்டென்சிட்டி வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா பெய்யும், அதுக்கப்புறம் ஸ்லோ ஆகும். அந்த இன்டென்சிட்டி வந்து கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். நாளை இரவு வரைக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புயலுடைய மையப்பகுதி இன்னும் நாளைக்கு இரவு, நாளான்னைக்கு மார்னிங் வரைக்கும் நமக்கு சென்னை கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ அது இருக்கிற வரைக்கும் அது என்ன பண்ணும்?
அப்ப மழை இன்னும் 2 நாட்களுக்கு வாய்ப்பு இருக்கு. மழையோட தாக்கம் இன்னும் 2 நாட்களுக்கு சென்னை மற்றும் சென்னை சுற்றுப்புற மாவட்டங்கள்ல அதிகப்படியான பாதிப்புகளை உண்டாக்கும் அப்படின்னு எடுத்துக்கணுமா?
ஆமா, மழை இருக்கு. இன்னும் நெக்ஸ்ட் 2 டேஸ்க்கு நமக்கு மழை இருக்கு. நாளைக்கு நைட்டு ஒரு நாளான்னைக்கு மார்னிங் தான் நமக்கு வந்து இந்த மழையுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து புயலுடைய மையப்பகுதி வந்து இருக்கு. ஸோ மையப்பகுதியை சுற்றி மேகங்கள் எல்லாம் வந்து தள்ளி போயிடுச்சு. இது புது மேகங்கள் உருவாகி உருவாகி உள்ள வருது. ஸோ அந்த மையப்பகுதி நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் அந்த ஒரு காற்று, அந்த காற்று நம்ம காலில இருந்து நம்ம அதிகமா காற்று பார்த்துட்டு இருப்போம். இப்போ விண்ட் கஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு, தரை லெவல்ல காற்று கொஞ்சம் அதிகமா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து நாளைக்கு இரவு வரைக்கும் இருக்கும். அதற்கு பிறகு நமக்கு படிப்படியா அதோட தாக்கம் வந்து குறைஞ்சிரும். அது இன்னும் நல்லா வீக்கன் ஆகும். கம்ப்ளீட்டா நம்ம கோஸ்ட் கிட்டே இருந்து ஃபுல்லா வீக்கன் ஆகும். கம்ப்ளீட்டா வந்து செயலிழந்து போயிடும்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்து புயல் ஏதாவது உருவாக வாய்ப்பு இருக்கா? ஏன்னா எப்பவுமே நவம்பர் டிசம்பர்னாலே மழை புயல் அந்த பயத்திலே தான் குறிப்பா சென்னை மக்கள் இருப்பாங்க. நவம்பர் தாண்டிட்டோம், இந்த டிசம்பர் மாசம் மட்டும்தான் இருக்கு. இந்த மாசத்துல இன்னும் அதி தீவிர கனமழை அல்லது புயல் இப்படி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சென்னைக்கு?
பொதுவா எடுத்துக்கிட்டீங்கன்னா நவம்பர் டிசம்பர்ன்றது ரெண்டுமே ஒரு பிரைம் மந்த் நமக்கு தமிழ்நாட்டுக்கு. அது டிசம்பர் வந்து ரொம்ப பிரைம் மந்த். ஏன்னா வந்து டிசம்பரில் வரக்கூடிய காற்று தாழ்வு நிலை புயல்கள் வந்து நமக்கு மோஸ்ட்லி தமிழக கிட்ட தான் வரும். அக்டோபர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒடிசா அந்த மாதிரிலாம் போகும். நவம்பர்ல அந்த அளவுக்கு பெருசா போகாது. 1-2 போகும், ஆந்திரா போகும், பட் அந்த அளவுக்கு போகாது. டிசம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஃபேவரபிளான மந்த், இந்த லோ ப்ரெஷர் டிப்ரெஷன் அந்த மாதிரி வரக்கூடிய மாசம். இப்போ வந்து நமக்கு இந்த டிட்வா புயலுக்கு பிறகு ஒரு சின்ன பிரேக் இருக்கும். அதற்கு பிறகு நம்ம இந்திய பெருங்கடல்ல நம்ம மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் அப்படின்ற ஒரு அலை வரும். ஸோ அந்த அலை வரும்போது நமக்கு பேக் டு மறுபடியும் வந்து நமக்கு மான்சூன் வந்து பிக்கப் ஆகும். 1-2 சிஸ்டம்ஸ் காற்று தாழ்வு நிலையோ புயலோ வந்து மீண்டும் வந்து நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு தமிழகத்திற்கு. அது குறிப்பா வந்து சென்னை கிட்டே வந்து நமக்கு நல்ல ரெயின்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த டிசம்பர்லயும் நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
இந்த பருவமழை காலத்துல சென்னை உட்பட தமிழ்நாடு அபாய கட்டத்தை தாண்டிருச்சா?
அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இன்னும் நமக்கு மான்சூன் முடியல. வடகிழக்கு பருவமழை இன்னும் நமக்கு இருக்கு. டிசம்பர் தாண்டியும் இருக்கும். ஜான்வரி நமக்கு பொங்கலுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு இருக்கும். இப்போ லாஸ்ட் 2-3 இயர்ஸ் அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொங்கல் வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் மான்சூன் மாதிரி எல்லாம் போகுது. அந்த மாதிரியான எக்ஸ்டெண்டட் மான்சூன் இந்த வருஷமும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் 31 அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம தப்பிச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். சிஸ்டம்ஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய காற்று தாழ்வு புயல்கள் எந்த திசையை நோக்கி நகருதோ அதை பொறுத்து தான் மழை இருக்கும். ஸோ then தமிழகத்தை நோக்கி நகர்ந்தா அங்க மழை இருக்கும். வட தமிழகத்தை நோக்கி வருதுன்ற பட்சத்தில் நமக்கான மழை வாய்ப்பு வந்து இருக்கு, கண்டிப்பா இருக்கும்.
பொதுவா பருவமழைங்கிறது நவம்பர் ஸ்டார்டிங்கே தொடங்கிரும். ஆனா இந்த வருஷம் நவம்பர் எண்டுல டிசம்பர் 1ஆம் தேதி கிட்டத்தட்ட தான் மழை பெய்யுது அப்படின்னா, இந்த மழையோட தாக்கம், இந்த பருவமழை அப்படிங்கிறது ஜனவரி மாசம் வரைக்குமே நீள்வதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அப்ப ஜனவரி வரைக்கும் தமிழ்நாட்டுல மழை இருக்கு அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமா, கண்டிப்பா. ஜனவரி ஒரு ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் நமக்கு பொங்கலுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு மழை இருக்கும். தமிழகத்தில் பாத்தீங்கன்னா நமக்கு ஜனவரி எடுத்துக்கிட்டீங்கன்னா மோஸ்ட்லி நமக்கு தென் தமிழக பகுதியில் தான் அதிகமா மழை இருக்கும். வட தமிழகம் பகுதியில பெருசா மழை இருக்காது. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு பெரிய சிஸ்டம் வரும், காற்று தாழ்வு நிலையோ புயலோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிஸ்டம், தானே புயல்லாம் நமக்கு கடைசியில வந்தது. ஸோ அந்த மாதிரி இந்த டிசம்பர் எண்ட்ல அந்த மாதிரி ஏதாவது சிஸ்டம்ஸ் வரும் பட்சத்துல வட தமிழகம் பாதிக்கப்படும். அதற்கு பிறகு நமக்கு பொங்கலுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு தென் தமிழக பகுதியில நமக்கு மழை வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கு.
சென்னையில ஆற்றங்கரை ஓரம் இருக்கக்கூடிய மக்கள், அதாவது இந்த கூவாறு ஓரமா இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாதுகாப்பான இடங்களுக்கு போயிடணும். அந்த அளவுக்கு இந்த மழையோட தாக்கம் இப்ப இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அடுத்த ஒரு நாளைக்கு 2 நாளைக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு அதான்
ஏன்னா என்ன 2 நாட்களுக்கு மழை இருக்கு அப்படின்னா, இப்பவே இந்த மழைக்கே சாலையில தண்ணி பல இடங்கள்ல தேங்கி இருக்கு. பல்வேறு இடங்கள்ல போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல, இன்னும் 2 நாட்களுக்கு மழை இருக்குங்கிற பட்சத்துல, இதோட வீரியம், இதோட தாக்கம் இன்னும் கூடுதலா தானே இருக்கும்.
கண்டிப்பா. அதாவது வந்து லோ லைன் ஏரியாஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் ஃபிளட் ப்ரோன் ஏரியா அப்படின்னு நம்ம சில இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல அதிகமா எப்பயுமே தண்ணி தேங்கும், இந்த இடத்துல அதிகமா வெள்ளம் வந்த பகுதி. அந்த மாதிரி ஃபிளட் ப்ரோன் ஏரியாஸ்ல வந்து நமக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்ற பகுதியில வந்து ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இந்த மாதிரி லோ லைன் ஏரியாஸ், வேளச்சேரி அந்த மாதிரி ஏரியாஸ், ஸோ அங்க இருக்கிற சுத்தி இருக்கிற மக்கள் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா வந்து நமக்கு ஹெவி ரெயின்ஸ் இருக்கு. அவங்களுக்கும் ஒரு பெரிய ரிலீஃபான ஒரு விஷயம் என்னன்னா, மழை வந்து பிரேக் இருக்கும் உள்ள. ஸோ தண்ணீர் கொஞ்சம் வடியும், திரும்ப மழை வரும், தண்ணி கொஞ்சம் வடியும், திரும்ப மழை வரும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரேக்ஸ் இருக்கும். ஸோ அதனால வந்து அது ஒரு பெரிய ஒரு டெவாஸ்டேட்டிங் இம்பாக்ட் மாதிரி இருக்காது. ஓரளவுக்கு எப்பயுமே வந்து வழக்கமா தண்ணி வர ஏரியாஸ்ல வந்து கண்டிப்பா வந்து தண்ணி வரும், ஃபிளட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்னும் 2 நாட்களுக்கு மழை இருக்கு. ஆனா இந்த மழையை கடந்துட்டோம்னா அடுத்த மழை அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மந்தோட மிடில்ல தான் இருக்கா? அல்லது எத்தனை மழை காலம், இன்னும் எத்தனை காற்றழுத்த தாழ்வு மண்டலம், எத்தனை புயல்கள் இந்த டிசம்பர் மந்த்ல இருக்க வாய்ப்புகள் இருக்கு?
ஸோ அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு காற்றழுத்த தாழ்வு நிலையோ புயலோ பார்த்தீங்கன்னா ஒரு மிட்ல தான் வரும். டிசம்பர் மிட்டுக்கு அப்புறம் தான் இருக்கும். நமக்கு அந்த கவுண்ட் வந்து நம்ம இப்ப சொல்ல முடியாது, எந்த எந்த எத்தனை சிஸ்டம்ஸ் வரும், எத்தனை மாதிரி காற்றழுத்த தாழ்வு நிலை வரும்ன்றது அந்த கவுண்ட் வந்து நம்ம சொல்ல முடியாது. அது வந்து கிட்ட நமக்கு டேட்ஸ் எல்லாம் கிட்ட வரும்போது நமக்கு என்னென்ன மாதிரியான சிஸ்டம்ஸ் வருது அப்படின்னு. தென்சீன கடல்ல இருந்து நிறைய நமக்கு வழக்கமா வடகிழக்கு பருவமழை தென்சீன கடல்ல இருந்து நிறைய அந்த ரமணன் பல்சஸ் சொல்லுவாங்க, அங்க புயலா இருந்து அது வலுவிழந்து தென்சீன கடல் வழியா வந்து நமக்கு வங்கக்கடலுக்குள்ள வரும். ஸோ அந்த மாதிரி சிஸ்டம்ஸ்லாம் எப்படி வருது அதை பொறுத்து தான் வந்து டிசம்பரோட ஃப்ளோ வந்து கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் உள்ள வரும். ஸோ அதனால எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், 2 to 3 systems expect பண்ணலாம். எல்லாமே புயலா இருக்குன்னு சொல்ல முடியாது. காற்றழுத்த தாழ்வு நிலையில இருக்கலாம் ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு ஒரு புயல் வந்து மீண்டும் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
தமிழ்நாட்டுல இந்த வருஷத்துக்கான பருவமழையை இப்பதான் நம்ம தீவிரமா நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த பருவமழைக்கு தமிழ்நாட்டுல எந்த மாவட்டங்கள் அதிக அவேர்னஸோட இருக்கணும், அதிக விழிப்புணர்வோடு இருக்கணும்? சென்னையா, காவிரி டெல்டா மாவட்டங்களா, அல்லது திருநெல்வேலி பகுதியா, விழுப்புரம் மாவட்டங்களா, அல்லது போன வருஷம் பாதிக்கப்பட்ட திருவண்ணாமலை மாவட்டமா? எந்த பகுதி மக்கள் அதிக கவனத்தோட இருக்கணும்? எந்த பகுதி இந்த பருவமழைக்கு அதிகமா பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு?
இந்த பருவமழைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்த ரெயின்ஸ் பாத்தீங்கன்னா almost wide spread rains, entire கடலோர மாவட்டங்கள் அனைத்திலுமே நல்ல ரெயின்ஸ். ஸோ இந்த மாதிரி எல்லா வருஷமும் நமக்கு இந்த மாதிரி இருக்காது. ஒரு சில வருஷங்கள் வந்து வட கடலோர மாவட்டங்கள் அதிகமா இருக்கும், தென் கடலோர மாவட்டங்கள் பெருசா மழை இருக்காது. ஸோ இந்த வருஷத்தோட பேட்டர்ன் பாத்தீங்கன்னா வைட் ஸ்ப்ரெடா இருக்கு. அப்ப என்டையர் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா என்டையர் கடலோர மாவட்டங்கள் வடகிழக்கு பருவமழையில சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். அதற்கு கீழே இருக்கிற மாவட்டங்களும் வந்து இந்த வருஷம் நமக்கு நல்ல ரெயின்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் ஒரு 4-5 இயர்ஸா தென் தமிழகத்துல நமக்கு அதிக மழை வந்து வந்துட்டு இருக்கு. எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் ஈவெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் தென் தமிழகத்துல அதிகமா 1-2 ஈவெண்ட்ஸ், 2-3 ஈவெண்ட்ஸ் வந்து முடிஞ்சிச்சு. நம்ம தூத்துக்குடி ஒரு ஃபிளட் பார்த்தோம். அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு வருது. ஸோ என்டையர் கடலோர மாவட்டமே வந்து நமக்கு இந்த வடகிழக்கு பருவமழையில கேர்ஃபுல்லா இருக்கும். அனைத்து கடலோர மாவட்டங்களும் கேட்டீங்கன்னா சொல்லுவோம்.
போன வருஷம் திருவண்ணாமலை பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்துனுச்சு. இப்ப திருவண்ணாமலை பகுதியில ஏதாவது அபாயகரமான சூழல், இந்த மழை பாதிப்புகள் இருக்குமா?
ஸோ போன தடவை வந்து நமக்கு ஃபெஞ்சல் புயல் வந்தது. ஃபெஞ்சல் புயல் வந்து அந்த விழுப்புரத்துல 50 சென்டிமீட்டர் கொடுத்து, திருவண்ணாமலையில ஒரு பெரிய வெள்ளத்தை பார்த்தோம். இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில பார்த்தோம். அது வந்து அந்த புயல் வந்து அந்த பாதையில பயணிச்சுது. அந்த விழுப்புரத்துக்கு கொஞ்சம் சவுத்துல வந்து அது லேண்ட்ஃபால் ஆச்சு. உள் மாவட்டங்கள் வழியா அது வந்து போச்சு. ஸோ அதனால வந்து அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு ரெயின்ஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு rains, heavy, very heavy rains, extremely heavy rains வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மாதிரி கிடையாது. ஸோ புயல் வந்து கடலை ஒட்டியே தான் போகுது, நமக்கு உள்ள லேண்ட் உள்ள வரல. ஸோ லேண்ட் உள்ள வரும்போது அந்த மாதிரியான மாவட்டங்களை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். லேண்ட் உள்ள போகாததுனால நமக்கு கடலோர மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு இந்த வருஷம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லி.
கடலோர மாவட்டங்கள் அப்படின்னா சென்னை சுற்றி இருக்கக்கூடிய, சென்னை உட்பட சென்னை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் கடல் சீற்றம் அதிகமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. கடல் நீர் ஊருக்குள்ள வர அளவுக்கு பாதிப்புகள் ஏதாவது இருக்குமா? அந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்குமா?
இல்ல, கடல் நீர் பெருசா உள்ள வர அளவுக்கு பாதிப்பு இருக்காது. கடல் நீர் எப்போ வரும் பாத்தீங்கன்னா அந்த புயல் ஏதாவது பக்கத்துல வந்து மூவ் ஆகி போகும்போது தான் வரும். இப்போ வந்து நமக்கு புயல் இருக்கு, பட் புயல் முற்றிலுமா செயலிழந்தனால அந்த நம்ம ஸ்ட்ராங் சர்ஜ்னு சொல்லுவோம், கடல் நீர் வந்து உள்ள அந்த அலைகள் மேலே எழும்பி நமக்கு நிறைய ஊருக்குள்ள வர்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த புயல்ல இருந்து நமக்கு எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இப்போ வரும் நாட்கள்ல மீண்டும் ஏதாவது புயல் வந்து கடற்கரை ஒட்டி வருது, தமிழக கடற்கரை ஒட்டி வருது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு புயல் வந்து கரையை கடக்குது அப்படின்ற பட்சத்துல நமக்கு அந்த மாதிரியான சூழல்கள்லாம் வந்து நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த புயல்ல நமக்கு அந்த மாதிரி வந்து கிடையாது.
அதாவது இந்த பருவமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் தமிழ்நாடு அபாய கட்டத்தை தாண்டல, அப்படிதான் பார்க்கணும் இல்லையா?
கண்டிப்பா மழை இருக்கு. இன்னும் வந்து நமக்கு மான்சூன் முடியல. இது நமக்கு வடகிழக்கு பருவமழை இன்னுமே நமக்கு இருக்கு. எக்ஸ்டெண்டட் மான்சூனும் போற மாதிரியான சூழல்கள் இருக்கு. அதற்கு ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துல வந்து நமக்கு மீண்டும் வந்து எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸ் வரவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ காற்றழுத்த நிலையோ புயலோ அது வரும் பட்சத்துல ஏதாவது ஒரு இடங்கள்ல நமக்கு அதிக மழை அது போன்ற எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ்க்கான வாய்ப்புகள் வந்து இருக்குன்னு சொல்லலாம்.
பொதுவா ஒவ்வொரு மழைக்குமே இடி மின்னல் பயங்கரமா இருக்கும். ஆனா நேத்து நைட்ல இருந்து சென்னையில மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இடி மின்னல் பெருசா இல்லையே.
பொதுவா எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு இடி மின்னல் மழை எப்ப இருக்கும், எப்ப வரும்னு பாத்தீங்கன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை வந்து விடை பெற்று வடகிழக்கு பருவமழை உள்ள என்டர் ஆகும்ல. ஸோ அந்த டைம்ல அந்த டிரான்சிஷன் பீரியட்னு சொல்லுவோம் நம்ம. இந்த காற்றெல்லாம் போயிட்டு இந்த வெஸ்டர்லி விண்ட்ஸ் போயிட்டு ஈஸ்டர்லி விண்ட்ஸ் இந்த ரிவர்சிங் வந்து நடக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்ல தான் நமக்கு இந்த மாதிரி தண்டர்ஸ்டார்ம்ஸ் வரும். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா நமக்கு நவம்பர் டிசம்பர்ல பெருசா நமக்கு இடி மின்னல் மழைலாம் வந்து ஒரு பெரிய அளவுல வந்து இருக்காது. ஏன்னா இது காற்றழுத்த தாழ்வு நிலை புயல் அந்த மாதிரி சிஸ்டம்ஸ் உள்ள வருது. So all over the flow வந்து பாத்தீங்கன்னா அட்மாஸ்பியர் ஃப்ளோ பாத்தீங்கன்னா ஒரே இதுல இருக்கும், ஒரு இன்ஸ்டெபிலிட்டி ரொம்ப அளவுக்கு பெருசா இருக்காது. அதனால இடி மின்னல் மழை வந்து இந்த ஒரு இதுல வந்து நமக்கு பெருசா இருக்காது. வடகிழக்கு பருவமழையில நமக்கு பெருசா இருக்கு. அந்த சீசனல் டிரான்சிஷன் நடக்கும்போது தான் இப்போ அக்டோபர்ல நம்ம அதிகமா பார்ப்போம். அதற்கு பிறகு நவம்பர்ல எதுவுமே இருக்காது, டிசம்பர்லயும் நமக்கு பெருசா எதுவுமே இருக்காது.
ரொம்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, கடந்த ஒரு 5 வருஷம் 10 வருஷம் சென்னை எதிர்கொண்ட அந்த பேரழிவு இந்த பருவமழையில இப்போதைக்கு இல்லை அப்படின்னு பார்க்கலாமா? இல்லது இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா டிசம்பர் மிட்ல கூட திருப்பி இன்னொரு புயல் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா? அதனால கேட்கிறேன்.
அது வந்து முற்றிலுமே நம்ம என்னென்ன சிஸ்டம்ஸ் வருதோ அதை பொறுத்து தான் சொல்ல முடியும். 15 ஃபிளட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா ஃபிளட்ஸுக்கும் பின்னாடி ஒவ்வொரு ரீசன் இருக்கும். 15 ஃபிளட்ஸுக்கு எடுத்து என்ன எடுத்து பாத்தீங்கன்னா அந்த டிப்ரெஷன் வந்து ஒரே இடத்துல இருந்தது, மூவ் ஆகாம இருந்தது. ஸோ அந்த மாதிரியான இது. வர்தா புயல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ட்ராக் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பெஞ்சல் புயல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி ட்ராக்ல அது ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆச்சு உள்ள. ஸோ அந்த மாதிரி மெல்ல நகரக்கூடிய அந்த சிஸ்டம்ஸ் அந்த மாதிரி வரும் பட்சத்துல நமக்கு எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸ் வந்து இருக்கும். ஸோ எல்லா வருஷத்துலயும் நமக்கு எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸே வரணும்னு கிடையாது. சில வருஷம் வந்து எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸே இருக்காது. பட் ஆனால் மான்சூன் வந்து அபோவ் நார்மல் இருக்கும். பருவமழை வந்து இயல்பை எஞ்சி இருக்கும். பட் ஆனால் இது ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி இருக்காது எங்கேயும் பாத்தீங்கன்னா. ஏன்னா மழைக்கு நிறைய கேப் இருக்கும் நடுவில். ஸோ இந்த வருஷம் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் போயிட்டு இருக்கு. ஏதோ ஒரு மழை ஒரு 2 ஸ்பெல் வந்ததுன்னா அதுக்கப்புறம் ஒரு 1 to 2 வீக்ஸே நமக்கு பிரேக் இருக்கு. ஸோ அந்த சால் சேச்சுரேஷன் வந்து நமக்கு நல்லா கம்மியாகுது பார்க்குறோம். ஸோ அதனால இந்த வருஷம் வந்து எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வரக்கூடிய சிஸ்டம்ஸ் கையில தான் எல்லாமே இருக்கு. இப்போ நமக்கு வந்து பிரேக் இருக்கு. ஸோ அதனால அது ஒரு ரிலீஃப்னு சொல்லலாம் நம்ம மக்களுக்கு.
ஓகே. இன்னும் 2 நாட்களுக்கு மழை இருக்கு. மக்கள் தான் கூடுதல் கவனத்தோட இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் முன் வச்சிருக்கீங்க. அடுத்தடுத்த மழை அப்டேட் உங்ககிட்ட இருந்து நாங்க நிறைய வாங்கிக்கிறோம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி sir.
Thank you sir.